ஆடி ஆஃபர் பட்டையை கிளப்பி போயிட்டுருக்குங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. அதுவும் உங்களுக்கு தொட்டி சாரியில் கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எது எடுத்தாலுமே ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 199 மட்டும்தாங்க. ஃப்ளாட் ஆஃபர் போட்டிருக்காங்க. எல்லா ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. நான் இன்றைக்கி 199 ரேஞ்சில் இருக்கக்கூடிய சூப்பரான தொட்டி சாரி கலெக்ஷன்ஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எது எடுத்தாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 தொட்டியில் 199க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த ரேஞ்சிலையும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுல்ல, அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே 199ஓட கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து ஆடி டைமில் மட்டும் தாங்க கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பரான உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று பார்க்குறது வந்து மல்டி கலர் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு 284 ரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ரொம்ப சாஃப்ட்டு. உங்களுக்கு ஃப்ளாட் 199க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. எத்தனை கலெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்கள் அள்ளிக்கலாங்க. ஒரே டைமில் 1000 சாரி வேணுமா எடுத்துக்கோங்க, 500 சாரி வேணுமா எடுத்துக்கோங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம டோலா சில்க்குக்கு வந்துட்டோம். சிந்தட்டிக் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க, அவங்க அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த டோலா ஒரு பார்டர் வச்ச sarees எல்லாருக்குமே வந்து ஆப்டாக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வேர், டெய்லி வேர், நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகணுமா, எல்லாத்துக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் தான் வந்து இப்போ சூஸ் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கும், நல்லா கிராண்டாகவும் இருக்கும். ஒரு பட்டு மாதிரி பார்டர் வச்சு சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. உண்மையாவேங்க இந்த ஆடியை தவற விட்டுறாதீங்க. தவற விட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க, அடடா இந்த சாரீ நம்ம ஆடியில் பார்த்தோமே, ஃப்ளாட் 50%க்கு பார்த்தோமே, இப்போ புது வரவில் கொண்டு வந்திருக்காங்க. உண்மையாவேங்க இந்த மாதிரியான ஆஃபர்லாம் ஆடியில் மட்டும்தான் கிடைக்கும். சீக்கிரமாக வந்து எடுத்துக்கோங்க. ஆன்லைன் புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. வீடியோ கால் போட்டு நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸை சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் உங்களுக்காக பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆஃபரையும் பார்க்க போகிறோம், கலெக்ஷன்ஸையும் பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் sarees தான். பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த இமேஜை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அழகான சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸ். நம்ம ஷாப்போட ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸும் கூட நல்லாயிருக்கும். ஒரு மிக்ஸ்டு காட்டன் தான் இது வந்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் வச்சே வரும். இதில் நீங்கள் கான்ட்ராஸ்ட் பார்டர் பார்க்கணும் அப்படின்னாலும் பார்க்கலாம். இல்லை எனக்கு வந்து செல்ஃபாகவே நம்ம வந்து எனக்கு பிடிக்கும், அதுதான் நான் லைக் பண்ணுறேன் அப்படின்னாலும் அதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த தொட்டியும் 199 மட்டும்தாங்க. ஃப்ளாட் உங்களுக்கு 199. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சாரீ. எத்தனை தடவை ஷாப்பில் வந்து ரீஸ்டாக் பண்ணாலும் டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னா இதை தான் சொல்லணும். ஒருத்தங்க எத்தனை சாரீ வேணாலும் எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது வந்து எத்தனை தடவை எடுத்தாலும் அந்த சாரீ வந்து நம்ம கட்டும்போது அழகாகவும் இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்லேருந்து பார்த்துட்ருக்கோம். ரெகுலராகவே நம்ம ஷாப்போட அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நீங்கள் லைக் பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் இந்த வீடியோ நம்ம அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா யூடியூப் தெரியாது இல்லையா, நீங்கள் லைக் பண்ணால் தான் வருங்கிறது உங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் நாங்கள் பார்க்குறோமே அப்படின்னு சொல்கிறீங்க. பார்த்தா மட்டும் பத்தாதுங்க, யூடியூப்க்கு நீங்கள் விரும்பி பார்க்குறீங்களா அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த வீடியோவை மறுபடியும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்கும் யூடியூப்பு. ஏன்னா இது வந்து இப்போ கொஞ்ச நாளாக நிறைய பேருக்கு இது தெரியல அப்படிங்கிறனால நான் பார்க்குறேனே, ரெகுலராக பார்க்குறேன், இப்போ வரவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. இது ஏன் நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு இது தெரியவும் மாட்டேங்குது. நீங்கள் லைக் பண்ணுறது எங்கே பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறீங்க. லைக் தம்ஸ் அப் பட்டன் வந்து சைட்லேயே இருக்கும். யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹார்ட்டின் சிம்பிள் மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் பார்த்து நீங்கள் லைக் பண்ணிக்கலாம். இதில் வந்துங்க உங்களுக்கு 200 to 300 வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் தான். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய 299லேருந்து உங்களுக்கு வந்து 499 வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சொன்ன மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே வந்து இருக்கும். ஆஃபர் சீக்கிரம் சீக்கிரம் பை பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் வந்து புது வரவு நிறைய வந்திருக்குது. ஆடியோட புது வரவுலாம் நிறைய இந்த வீக்கில் வந்ததுனால தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸில் பிடிச்சிருக்குங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எதாக இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் எனக்கு தெரியும். அதனால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் இன்னுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேறு வேறு ஃப்ளோரில் வேணும்னாலும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சுடிதார், மென்ஸ் வேர், கிட்ஸ் வேர் எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் என்ன பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, என்ன ஆஃபர் தெரிஞ்சுக்கணுன்னு விரும்புகிறீங்கிறத ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். Bye friends.